VinuWin Videos பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு பிரபலங்களை நம்ம தொடர்ந்து சந்திச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம சந்திக்கக்கூடிய பிரபலம் யார் அப்படின்னா Devarakonda Raju.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க ராஜு சார்?
ஃபைன், நல்லா இருக்கேன்.
உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன, பிளான்ஸ் எல்லாமே பேசியிருக்கோம். இங்கே ஒரு ஃபைனலாக ஒரு கேள்வி கேட்கணும்னு கமெண்ட்ஸில் பதிவு பண்ணியிருக்காங்க நிறைய பேர். என்னன்னா, சார் நாங்களும் ஆல்ரெடி ஆந்திரா கிளப்ல இருக்கோம். ஆந்திரா கிளப்னு ஒன்று இருக்கும்போது நாங்கள் இந்த அசோசியேஷனுக்கு வரணும். ஆந்திரா கிளப் செய்கிற விஷயமும் இந்த கிளப்புக்கும் என்ன வேறுபாடு? ஆந்திரா கிளப்லேயும் நிறைய பேர் இருக்காங்களே, எங்களுக்கு ஒரே குழப்பமா இருக்கு, இதுல என்ன பண்ணலாம் அதுல என்ன பண்ணலாம்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு என்ன பதில்?
ஓகே சார், இங்கே இருக்கிற ஒரு 30 அசோசியேஷன்னு சென்னையில் இருக்குது.
ம்
இந்த 30 அசோசியேஷனில் ஒரு ஆந்திரா கிளப்பு கூட இருக்கலாம்.
ம்
ஆந்திரா கிளப்புன்றது அது ஒரு அமௌண்ட்டு கட்டி போகிறது, மெம்பர்ஷிப்பு சப்ஸ்கிரிப்ஷன் இருக்குது.
ம் ம்
கிட்டத்தட்ட 8 லட்சமோ 10 லட்சம் கிட்ட இருக்குது.
ம்
ஸோ சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி உள்ளே போவாங்க.
ம்
அவங்களுக்கு என்னென்னா உள்ள ஸ்விம்மிங் பூலு, ரூம்ஸு, பாரு, இந்த கேஷினோ கார்ட்ஸ் ஆடுறதுக்கு இந்த மாதிரி இந்த என்ஜாய்மெண்ட் மூடாக இருக்கிறவங்க தான் அங்கே போவாங்க ஒழிய, மற்றபடி ஒரு கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ஸ் இல்லைனா ஒரு பிஸ்னஸ் சப்போர்ட் இதெல்லாம் வேணும்னா ஆந்திரா கிளப்புக்கு யாரும் போக மாட்டாங்க.
ம் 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 ம்
இது All India Telugu Federation doctor CMK Reddy இருக்கார்.
ம்
அவரும் சென்னையில் பல வருஷமாக 30 என்னோட சீனியர் சார் வந்து அவரது எங்கேங்கன்னு வருது.
ம். ஸோ அவங்களுடைய ஃபோக்கஸ் அங்கே அதிகமாக என்டர்டைன்மெண்ட்டாக தான் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க.
என்டர்டைன்மெண்ட்டு தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஆந்திரா கிளப்புன்றது ஒரு என்டர்டைன்மெண்ட் கிளப்பு.
ஸோ அந்த கெட் டுகெதரில் பிஸ்னஸ் மோட்டிவ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
கம்மி கம்மி அவங்களுக்குள்ள சார், அவங்களுக்கு வந்து அவங்களுக்குள்ள வியாபாரம் பண்ணிக்கிறது, அவங்களுக்குள்ள ஈவன் 70% போலீஸ் கேசஸ் கூட அதில் இருக்கிற மெம்பர்ஸு இருக்குது.
ஸோ இப்படி சொன்னீங்கன்னா, இப்படி தைரியமாக நீங்கள் இந்த வீடியோவில் சொல்கிறீங்க இல்லை, இதனால அவங்க அவங்க உங்க மேலே ஏதோ கேஸ் போட மாட்டாங்க, யார் சொல்லுவாங்க?
எப்படின்னா நான் வந்து சொல்லிக்கிறேன், நான் என்ன இதில் நானே போட்டுக்கிட்டுங்க சார். என்கிட்டயே 4 CSR copy இருக்குது.
ம்
4 CSR 2017 Kendriya வித்யாலயாவில் சீட்டு வாங்கி தரேன்னு சொல்லி ஒருத்தன் ஏமாற்றிருக்கான்.
ம்
அதுக்கு ஒரு CSR copy, அவன் தப்பாயிடுச்சுன்னு எழுதி கொடுத்துட்டு செக்கு கொடுத்து போனது இருக்குது. ஆந்திர கிளப் மெம்பரு.
ம்.
ஒருத்தன் வந்து நாரா பவனன்னு சொல்லி ஒருத்தனை வச்சுக்கின்னு என்னை வந்து சீட்டிங் பண்ணான். அவன் மேலே 2 CSR copy இருக்குது. சரிங்களா? அது இல்லாமல் இன்னொருத்தரும் ஃபைனான்சியலாக கூட எங்கிட்ட பணம் வாங்கி ஒரு ப்ரொடியூசரு இன்னும் கொடுக்காம அது வாய்ஸ் ரெக்கார்டு இருக்குது, எல்லாமே இருக்குது. எனக்கு தெரிஞ்ச 10 பேரில் 7 பேர் சீட்டர்ஸாக தானே இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நான் ஆந்திரா கிளப்பு வந்து தெலுங்கு மக்களுக்கு ஒரு ஐடென்டிட்டி யாருமே பார்க்கக்கூடாது.
ஸோ அவங்க எல்லாம் அந்த 7 பேர் ஆந்திரா.
அது ஒரு சில மெம்பர்ஸ் சப்ஸ்கிரிப்ஷன் கட்டி என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறது தான் அந்த கிளப்பு ஒழிய, தெலுங்கு மக்களுக்கு ஒன்றுபடுத்துறதுக்கோ தெலுங்கு படுறதுக்கு மக்களுக்கு கஷ்டம் வந்தால் நிற்கிறதுக்கெல்லாம் ஆந்திரா கிளப்பு கிடையாது.
ம்
இப்போ சமீபமாக 10 வருஷமாக அதை கோர்ட்டில் கேஸ் போட்டு எலெக்ஷனே நடத்தாமல் நிப்பாட்டி வச்சுருக்காங்க ஆந்திரா கிளப்பு.
ம். ஓகே okay.
ஏன்னு கேட்டால் அவங்களுக்குள்ளேயே ஏகப்பட்ட பிரச்சனை.
So president, vice president, treasurer.
அங்கே A group, B group, Naidu Reddy group, Naidu group, இவங்களுக்குள்ளேயே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது.
ம்.
இருக்கும்போது இவங்க தெலுங்கு மக்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணுவாங்க?
ஸோ இந்த குழப்பங்கள்லாம் அசோசியேஷன் ம்.
எனக்கு கிடையாது. என்கிட்ட மேத்மெட்டிக்ஸ் சயின்டிஸ்ட் கில்லம்பள்ளி ஸ்ரீனிவாசராவ், ஒரு அடிஷ்னல் எஸ்பி, ஒரு அடிஷ்னல் போலீஸ் ஆஃபீஸர்லாம் இருக்காங்க, அட்வொகேட்ஸ் இருக்காங்க, ரிட்டையர்ட் ஜட்ஜஸ் இருக்காங்க.
ம்.
எனக்கு வெல்விஷர் சொல்கிறவங்க, சரிங்களா? இப்போ டெப்யூட்டி சிஎம்மே என்னை வாழ்த்தி, Andhra Pradesh deputy CM Pawan Kalyan sir வந்து என்னை வாழ்த்தி அவர் ஃபேஸ்புக்கில் போடுறாரு.
ம். ம். ம்.
என்னன்ட்டு, இந்த மாதிரி தமிழ்நாடு தெலுங்கு பீப்புள் சொசைட்டி திரு Devarakonda Raju அவர்கள் என்னை வந்து மீட் பண்ணார். இந்த மீட்டிங்கில் அவர் வந்து தெலுங்கு பவனம் ஒன்று வேணும், ஆந்திரா தெலங்கானாக்கு அடுத்தது தெலுங்கு மக்கள் அதிகமாக பேசுகிறவங்க தமிழ்நாட்டில் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு தெலுங்கு பவனம் வேணும்னு கோரிக்கை வச்சுருக்காரு.
ம்.
அந்த கோரிக்கையில் நான் சிஎம் கிட்ட பேசி டிஸ்கஸ் பண்ண அவருக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு இப்போ டெப்யூட்டி சிஎம் சொல்லியிருக்காரு.
ஓகே.
இதெல்லாம் வந்து மக்கள் இப்போ கோயம்பேடு நம்ம மாதவரத்தில் பஸ் ஸ்டாப் ஒன்று வச்சுருந்தாங்க. அந்த விசாகப்பட்டினம் பேர் தப்பாக போட்டிருந்தாங்க.
ம். ம்.
அது நாங்கள் போய் என்னோடய டீமாக அங்கே பேர் மாற்றி போர்டு வைக்கிறோம்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி பப்ளிக் என்ன நீடு இருக்கோ அது இம்மிடியட்டாக பேப்பர்லேயோ நேரடியாக நேர்படியாகவோ எங்ககிட்ட வந்தாங்கன்னா நாங்கள் இறங்கி வேலை செய்வோம்.
ம்.
ஸோ ஆந்திரா கிளப்ன்றது வந்து அது தெலுங்கு மக்களும் ஒன்று கூடிய ஒரு இடம், அதுவும் விஐபிஸ்.
சூப்பர். ம். ஓகே.
அதில் பிஸ்னஸ், இதில் சீட்டிங்கெல்லாம் கூட நடக்குது. நான் இந்த வீடியோ மூலியமாக எல்லாம் தெரிவிக்கிறேன். எப்படி சீட்டிங் நடக்கும்னா, நான் அந்த வேலை வாய்ப்பு தரேன், இந்த கான்ட்ராக்ட் எடுத்து தரேன், எனக்கு சிஎம் தெரியும், எனக்கு வந்து பிஎம் தெரியும், அப்படி இப்படின்லாம் பணம் வாங்கி ஏமாத்துறதும் நடக்குது.
ம். ம்.
என்கிட்ட 4-5 இருக்குது, என்கிட்ட ஹிஸ்ட்ரி இருக்குது. யாருன்னா என்கிட்ட வர சொல்லுங்கள், கேஸை போட சொல்லுங்கள், அதெல்லாம் எடுத்து வந்து வைக்கிறேன்.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ஸோ தைரியமா கான்ஃபிடென்ட்டா சொல்லலாம்.
ஆந்திரா கிளப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்ட்ரைட்லி நான் வந்து எதிர்ப்பு தெரிவிப்பேன்.
மனசுல பட்டதை துப்பாக்கிட்ட சுட்ட மாதிரி எல்லாத்தையும் பதிய வைக்கிறீங்க. எனக்கு என்னன்னா இன்னொரு கேள்வி, ஒரு பக்கம் தெலுங்கு, இன்னொரு பக்கம் தமிழ்னு ரெண்டு அசோசியேஷனையும் தாங்கி பிடிச்சி ஒரு தராசு மாதிரி தாங்கி பிடிக்கிறீங்க. இந்த பக்கம் மலையாளம், இந்த பக்கம் கர்நாடகம், கன்னடா எல்லாம் இருக்காங்க இல்லையா? இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கா? அதுக்கெல்லாம் அசோசியேஷன்ஸ்லாம் பயங்கர ஸ்ட்ராங்கா உங்களுக்கு டஃப் ஃபைட் கொடுக்குறாங்களா? அதாவது எப்படி கேட்குறேன்னா, அவங்க நடத்துகிற ஈவெண்ட்ஸ் ஆகட்டும், இங்கே சென்னையில் நடத்துகிற அவங்களோட ஆர்கனைசேஷன் உங்கள் ஆர்கனைசேஷன் ஏதாவது கெட் டுகெதர்லாம் பண்ணுறீங்களா? நீங்கள் ரோட்டரி மெம்பர் வேற, அதனால தான் எல்லாத்தையும் சேர்த்து கேட்குறேன்.
அதான் சார், இப்போது நான் தெலுங்கு மதர் டங்கு தெலுங்கு பேசுகிறேன், தமிழ் பிறந்த மண் அதிமுகவில் இருந்தேன், தமிழ் பேசுகிறேன்.
ம்.
எனக்கு ஹிந்தி கூட தெரியும். அப்போ நேஷ்னல் லெவலில் கூட நான் பொலிட்டிக்கல் பார்ட்டி வச்சு போகலான்னு சொல்லலாமே, இல்லை ஒரு என்ஜிஓ வைக்கலாம், இல்லை ஒரு சொசைட்டி வைக்கலாம். இதெல்லாம் ஹிந்தி தெரியும்னு சொல்லிட்டு நான் அதை பண்ண முடியாது. கன்னடா பேசுகிறவங்க மலையாளம் பேசுகிறவங்க கேட்டாங்க என்ன, ஏன் சார் தெலுங்கு தமிழுக்கு தான் வைப்பீங்களா, எங்களுக்கெல்லாம் பண்ண மாட்டீங்களா?
ம்.
ஷைனி இவங்கெல்லாம் இருக்காங்க, என்னோடய இதில் குரூப்பில் இருக்காங்க, மலையாளத்தெல்லாம் இருக்காங்க, குரூப்பில் இருக்காங்க.
ம்.
நான் சொல்லிட்டேன், ஃபஸ்ட்டு ஆந்திரான்றது சின்ன தொகை கிடையாது. ரெண்டு தெலுங்கு ஸ்டேட்ஸ் ரெண்டுமே கிட்டத்தட்ட 10 கோடி மக்கள், அங்கே 8 கோடி 18 கோடி மக்கள்.
ஜாகிரபிக்கலாவே பெரிய ஏரியா. ம். ம். ம்.
இதில் எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷனே உங்களுக்கு 8 கோடி 10 கோடி வந்துடுவாங்க, 3 ஸ்டேட்டுக்கு சார்ந்தான்.
ம்.
என்னால் இப்போ ஒரு 100 1000 இந்த லெவலில் தான் ஹெல்ப் பண்ண முடியுது, என்னோடய ஃபைனான்ஷியலோ என்னோடய சப்போர்ட்டர்ஸோ.
ம்.
இதே மாதிரி போக போக நிறைய பேர் சப்போர்ட்டர்ஸ் வந்தால் சேர்ந்தால், சார் உங்களோட way of the thinking of the way நல்லா இருக்குது, நான் உங்களை சப்போர்ட்டாக வரேன் அப்படின்னு 2-3 பேர் வந்திருக்காங்க.
ம். ம்.
அந்த மாதிரி வந்து எனக்கு ஒரு வாட்டி அப்படி எதனா சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா I will go to South India ஃபுல்லாக வந்துடுவேன்.
அந்த சீடு வந்து பிளான்ட் ஆன மாதிரி இருக்கு. Okay okay.
வந்துட்டு அதுக்கப்புறம் காலம்தான் நமக்கு நிர்ணயிக்கணும் What is Devarakonda Raju அப்படின்றது.
சூப்பர். ஆமா. இதுக்கு நடுவுல தமிழ்நாட்டுல வட்டார வழக்குன்னு சொல்லுவாங்கல்ல, மதுரையில் ஒரு தமிழ், கோயம்புத்தூர்ல கொங்கு தமிழ், திருநெல்வேலி தமிழ், அப்படின்னு நிறைய தமிழ் பேசுறாங்க. ஆந்திராவிலையும் பார்த்தீங்கன்னா விஜயவாடா ஒரு தெலுங்கு இருக்கு, திருப்பதி தெலுங்கு வேற, குண்டூர், நெல்லூர், ஈஸ்ட் கோதாவரி, வெஸ்ட் கோதாவரி, தெலுங்கானா.
தெலங்கானா இருக்கு எல்லாமே ஏரியா பொறுத்த வரைக்கும் ஸ்லாட்டு மாறும்.
ம்.
இப்போ நாங்கள் இங்கே இருந்து தெலுங்கு பேசுகிறோம், ஏன் தெலுங்குக்கு அங்கே சில பேர் வந்து கன்ஃபியூஸ் ஆவாங்க, இது தெலங்கானா தெலுங்கா இல்லை ஆந்திரா தெலுங்கா என்னன்றது அவங்களே கன்ஃபியூஸ்டு.
ம். ம்.
பட் நான் வந்து by birth Chennai Telugu medium ஸ்கூலில் தான் படித்தேன்.
நீங்க பேசுற தெலுங்கு எந்த தெலுங்கு?
காக்கிநாடா, விஜயவாடா இந்த ஸ்லாட்டில் இருக்கும் என் தெலுங்கு.
ம்.
இங்கே இருக்கிற தமிழ்நாட்டிலேயே பிறந்து வளர்ந்த சில தெலுங்கு மக்கள் இருப்பாங்க, அவங்களது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், புரிகிறது கஷ்டம். தெலுங்கு என்ன பேசுகிறாங்கன்னு கேட்பாங்க. எதனா ஒரு டைலாக்.
கமலஹாசன் அவர்கள் வந்து மரோ சரித்திரான்னு ஒரு படத்துல எல்லா ஊர் தெலுங்கையும் பேசி காட்டுவார். அந்த காட்சியை வந்து நிறைய பேருக்கு ஆமா.
அவர்லாம் லெஜெண்ட் இல்லை சார், கமலஹாசன் சார்லாம் லெஜெண்ட். அவர் பிறக்கும் போதே அவர் நடிகராக பிறந்தவர், அவருக்கெல்லாம் சொல்லி ஆகணும்.
ஆமா. இல்ல, அவருக்கு தாய்மொழி தமிழா இருந்தா கூட தெலுங்கு வட்டார வழக்கு ஒவ்வொரு ஊருக்கு எப்படிங்கிறத அந்த படத்துல நடிச்சு காட்டுவாரு.
ஆமாம்,
அது அவ்வளவு பியூட்டிஃபுல்லா இன்னைக்கும் நிறைய பேர் அந்த காட்சியை ஷேர் பண்றாங்க.
ரஜினிகாந்த் சாரும் தெலுங்கு சூப்பராக பேசுவார், விக்ரம் சார் பேசுவார், அப்புறம் இவர் கார்த்திக் சார் கூட பிரம்மாண்டமாக ஆக்டர் கார்த்திக் சார் கூட அவரே பண்ணுறாரு தமிழ்.
ஆமா, டப்பிங் அவரே தானே பண்றாரு. சூர்யா சார் கூட டப்பிங் வேற யாரும் பண்றாங்க.
அதே மாதிரி நாகார்ஜுன சார் தமிழ் பக்காவாக பேசுவார்.
ஆமா.
இது இவர் பாலையா சார், பாலகிருஷ்ணன் சார் கூட நல்லா பேசுவார். சிரஞ்சீவி சார் எல்லாமே தமிழ் தெலுங்கு.
அதே போல அல்லு அர்ஜுன் இங்க வந்தபோது கூட நான் படிச்ச ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்க இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய மேடைகளை சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம், அல்லு அர்ஜுன், டிஎஸ்பி இவங்கெல்லாம் வந்து வர மகேஷ் பாபு, ஒக்கடு மகேஷ் பாபு சார் எல்லாம் வந்து இங்கே இந்த ஸ்பைடர்னு ஒரு மூவி வந்தது.
ஆமா ஆமா ஆமா.
அதெல்லாம் மைக்கில் பேசும்போது நான் பிறந்தது இங்கே தான், நான் வளர்ந்தது இங்கே தான், நான் அவர் வீட்டு எதிரில் இருந்தேன், இவர் வீட்டு பக்கத்தில் இருந்தேன்.
ஸோ இந்த தமிழ் சினிமா தெலுங்கு சினிமான்னு ஜாகிரபிக்கலா என்னதான் பிரிச்சா கூட எல்லாரும் ஷூட்டிங் இங்கே நடந்திருக்கு அங்க நடந்திருக்கு மாறி மாறி.
சரி, ஆமாம். அது சில பேர் பாலிடிக்ஸ்ன்னு சொல்லி தமிழ் தெலுங்குன்னு பிரித்து பேசுவாங்க.
ம்.
மற்றபடி ஒரு அதிகமான மக்கள் வந்து விரும்புவாங்க, தெலுங்கு தமிழ் ஒன்றுன்றது விரும்புவாங்க.
சூப்பர்.
ஸோ அது பேர் சில பேர் தெரியாது. அதை நான் வந்து இனிமேல் அவங்களுக்கு தெரிய வைக்க போகிறேன். அவர் சொல்கிறாருல, அவர் நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்கிறாரு, நான் ஆந்திராவில் ஒரு மாவட்டமாக ஆக போது அதை நான் தடுத்து நிறுத்த போகிறேன், நான் போகிறேன் அப்படின்றாருல.
ம்.
அவ்வளோ கஷ்டப்படணே, எதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறீங்க? நான் இருக்கேன், என்கிட்ட சொல்லுங்கள், நான் வேணால் அதுக்கு ஒரு எக்ஸ்பிளைன் தரேன். திருப்பதியில் தனி, தமிழ்நாட்டில் தனி மாவட்டமாக அவங்க கேட்கலல்ல, இவங்களும் கேட்க மாட்டாங்க. நீங்கள் இப்போது காவேரி ரிவர் வாட்டர் இஷ்யூ இருக்குது, கர்நாடகாவில் கொடுக்குறதுக்கு சில பிரச்சனைகள் நடந்தது. என்னைக்காச்சும் கிருஷ்ணா ரிவர்லேருந்து உங்களுக்கு பிரச்சனை வந்ததா சொல்லுங்கள்?
ம்.
ஸ்ட்ரைட் ஒரே ஒரு கேள்வி, கிருஷ்ணா ரிவரில் தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்லி தமிழ்நாட்டுக்கு எப்படின்னா ஆந்திரா உங்களுக்கு பிரச்சனை பண்ணியிருக்காங்களா?
பட் இருந்தாலும் இந்த தடா ஃபால்ஸ்லாம் தாண்டி ஒரு பார்டர் இருக்குல்ல, அங்க கூட கொஞ்ச நாட்களுக்கு முன்னால பிரச்சனை வந்தது அங்க.
தாத்காலிகமாக இருக்கும், 1 hour 2 hour. இப்போ ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது, ஒரு எஸ்சி கான்டாக்டு, அவங்களுக்கு நியாயம் நடக்கல, ஸ்டேஷனில் ரோட்டில் மறியல் பண்ணுவாங்க.
ம். ம்.
அது லாங் டேர்ம் இருக்கிறதுல அந்த ஒரு 1 ஹவருக்கு தான், அப்புறம் அதை கிளியர் பண்ணிவிடுவாங்க.
ஸோ இது எல்லாமே தற்காலிகமா வந்து சீக்கிரமா சால்வ் ஆயிடும்.
அந்த மாதிரி எதனா நடந்தால் கூட தற்காலிகமாக இருக்கும். சிலதெல்லாம் வந்து இப்போது அந்த திருப்பதியில் 23 பேர் என்கவுண்டர் பண்ணாங்க.
ம். ம்.
அதுக்கு நிறைய பிரச்சனை. இங்கே இருக்கிற தெலுங்கு அசோசியேஷனோ தெலுங்கு ப்ராப்பர்ட்டி எல்லாமே டேமேஜ் பண்ணுறதுக்கு சில பேர் அரசியல் வந்தாங்க.
ம்.
அவங்க அரசியல் பிரயோஜனம். இதே ஆந்திராவில் அதே வனப்பகுதியில் ஸ்மக்லர்ஸ் போனவன் இறந்து போன ஸ்மக்லர்ஸ் இவன் என்ன பண்ணியிருக்கான், அங்கே இருக்கிற போலீஸ் அதிகாரிங்களெல்லாம் நீ அடித்து சாவடிச்சிருக்க.
ம். ம். ம்.
இப்போ அது வெளியே வரலையே. இப்போ என்கவுண்டர் பண்ணது வந்தது, நீ கிட்டத்தட்ட 23 பேர் இறந்துருக்கான், நீ 40 பேர் கொன்னிருக்கியே, அப்புறம் அது பற்றி எதுவும் பேசலையே.
ம்.
ஸோ தப்பு பண்ணுறவன் யாராக இருந்தாலும் தண்டனை உண்டு இல்லையா?
ஆமா.
அன்றைக்கி வந்து நான் கிருஷ்ணா ரிவரை தண்ணி கொடுக்க மாட்டேன், நீ வந்து என் தெலுங்கு ப்ராப்பர்ட்டியில் உடச்சுன்னு அவங்க எதனா பேசுனாங்களா? எப்பவுமே தமிழ் மக்கள் வந்து பாய் பாய். நான் நிறைய பேர் அசோசியேஷனில் பார்த்துருக்கேன், அவங்க சொல்கிறதெல்லாம் அண்ணன் தம்பி இதே வார்த்தை தான்.
ம். ம்.
வெதர்ஹுட் திங்கிங்கில் தான் இருப்பாங்க இல்லையா? நீ அரசியல் பண்ணுறதுக்கோசம் நீ வேறுபடுத்தாத. My request, kind request, உன்னோட அரசியலுக்கோசம் நீ வந்து தெலுங்கு தமிழுக்கும் பிரச்சனை வைக்காதீங்க. நான் கேட்குற ஒரே ஒரு கேள்வி, எது இருந்தாலும் எங்களை கேளுங்க. அசோசியேஷன் இருக்குது, எங்களை அணுகுங்க, நாங்கள் பேசுகிறோம். இங்கே 30 அசோசியேஷன் இருக்குது, 3 தெலுங்கு பேப்பர் இருக்குது.
ம்.
தெலுங்கு பேப்பர் எல்லாமே இங்கே இருக்கிற தமிழ் அரசியல் தான் போடுவாங்க. விஜய் இப்படி பண்ணார், ஸ்டாலின் அப்படி பண்ணார், எடப்பாடி இப்படி பண்ணார், சீமான் அப்படி பண்ணார், எல்லாம் போட்டு நாங்கள் எல்லாம் தெலுங்கு பேசுகிறவங்க கூட படிச்சுன்னு தான் இருப்பாங்க.
இங்க இருக்கிற அந்த தமிழ் பேப்பர் மாதிரியே தெலுங்கு பேப்பர் பேர்லாம் சொல்லுங்க.
ஆந்திர ஜோதி, சாட்சி, ஈநாடு 3 பேப்பருமே ஆந்திராவிலும் தெலங்கானாலையும் பிரபலம், இங்கேயும் பிரபலம்.
ஈநாடு. இங்கேயும் அந்த பேப்பர்ஸ்.
இது பல வருஷமாக இருக்குது.
ஓகே.
அது ஸ்டார்டிங் பண்ணதுலேருந்து இருக்குது. என் வீட்டுக்கும் 3 பேப்பரும் வரும், எல்லாருக்கும் வீட்டுக்கும் தெலுங்கு மக்கள் எல்லாரும் வீட்டுக்கும் பேப்பர் போகும்.
ஓகே.
எல்லாருமே இங்கே இருக்கிற பாலிடிக்ஸ் எல்லாமே படிச்சுன்னு தான் இருக்காங்க. எல்லாம் எல்லாம் every one knows every thing
ஆமா, ஆந்திர ஜோதியில பர்டிகுலர் சினிமா நியூஸும் சாட்சியில வர சினிமா நியூஸும் எல்லாமே.
எல்லாமே. நான் ஆர்வி உதயகுமார் சார்லாம் எனக்கு நல்ல ஃப்ரெண்ட்.
ம்.
அவர் எதுனா ஒரு நிகழ்ச்சியிலே கலந்துங்கன்னா அது வரும், அவருக்கு அனுப்புவேன். அண்ணா உங்களை பற்றி தெலுங்குல இப்படி போட்டிருக்குண்ணே, அவர் ஹாப்பி. அதே மாதிரி கஸ்தூரி மேடம் பற்றி வரும், அவங்க சொல்லுவாங்க. கூல் சுரேஷ் அவரை பற்றி வரும், அவருக்கு அனுப்புவேன்.
எல்லா அப்டேட்டும் கொடுத்துட்றீங்க.
எல்லாம் அப்டேட்டும் தெலுங்குல படிச்சுட்டு சொன்னேன். தெலுங்கு படிப்பேன், தமிழ் படிப்பேன், ஹிந்தி படிப்பேன்.
இங்க இருக்கிற தமிழ் மக்களுக்கும் தெலுங்கு மக்களுக்கும் இன்னொரு குட்டி ஆசை இருக்கு. உங்க அசோசியேஷன் நிறைவேற்றி வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னா, ரொம்ப நாளா விஜயகாந்த் சார் மாதிரி அங்க கொண்டாடப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய நடிகர் வந்து பாலையா.
ஆமாம்
ஸோ அவர் வந்து இங்க ஒரு பெரிய
சார், பாலையா சாருக்கு இப்போ ஆக்சுவலி நாங்கள் பாலையா சார் கூப்பிட்டு இங்கே ஒரு பெரிய ஈவெண்ட்டு மெரினா பீச் எடுத்து இங்கே இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு, அவரெல்லாம் நிறைய தமிழ் பற்று ஜாஸ்தி, தெலுங்கு பற்று ஜாஸ்தி, ஒரு மனுஷன் வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு எல்லாம் அவரெல்லாம் கூப்பிட்டு ஒரு பெரிய நிகழ்ச்சி பண்ணணும்னு ஒரு கோரிக்கை இருக்குது என்னோடய அசோசியேஷனுக்கு.
இங்க ஒரு ஈவெண்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க எல்லாரும். ம். ஆ. ஆமா. ஓகே.
கண்டிப்பாக சார்கிட்ட போய், பாலையா சார் கண்டிப்பாக நீங்கள் வந்து எங்களோட அசோசியேஷன் மூலிமா இங்கே இருக்கிற தெலுங்கு மக்கள் எல்லாரையும் எங்கள் அசோசியேஷன் மூலிமா நீங்கள் ஒரு ஹலோ சொல்லணும் அன்றது என் கோரிக்கை அன்றதும் சொல்ல போகிறேன்.
ஓகே.
நம்பர் 1.
சூப்பர்.
ரெண்டாவது இன்னொரு கோரிக்கை எனக்கு இருக்குது. இப்போது தெலுங்கு கங்கா ப்ராஜெக்ட் தான்.
ம்.
கிருஷ்ணா ரிவர் வந்து தமிழ்நாட்டுக்கும் சென்னைக்கும் வரதுக்காக இருக்குது தெலுங்கு கங்கா. அந்த ப்ராஜெக்ட் வந்து 1973 சம்திங் அந்த நேரத்தில் இந்திரா காந்தி அவர்கள், எம்ஜி ராமச்சந்திரன் எம்ஜிஆர் அவர்கள், அப்புறம் என்டி ராமராவ், இந்த 3 பேர் தான் சார்ந்து தான் அந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து தீர்மானம் போட்டு ஓகே பண்ணது.
ஆ. ம். ம். ஆ. ம். ம்.
ஸோ எம்ஜிஆர் அவர்களுக்கு எல்லா இடத்துலையும் தமிழ்நாட்டில் ஃபுல்லாகவே சிலை இருக்குது. அவரை வந்து கும்பிட்றோம், எல்லாம் ஓகே. அதே மாதிரி இந்திரா காந்தி அம்மாவுக்கும் சில இடத்துல சிலை இருக்குது. என்டி ராமராவ் அவர்களுக்கு ஆந்திரா தெலுங்கானா தவிர தமிழ்நாட்டில் ஒரு சிலை கூட கிடையாது. இது வந்து நான் சிஎம் கிட்டேயோ இல்லைன்னா கவர்னர்கிட்டயோ ஒரு கோரிக்கை வச்சு தமிழ்நாட்டுக்கு எஸ்பெஷலி சென்னைக்கு தண்ணீர் பஞ்சமாக இல்லாமல் காக்கும் இந்த தெலுங்கு கங்கா ப்ராஜெக்ட்டுக்கு உறுதுணையாக சப்போர்ட்டாக இருந்த என்டி ராமர் அவர்களுக்கு ஒரு சிலையை மெரினா பீச்சில் இருக்கட்டும், இல்லை காந்தி மண்டபத்தில் வராகத்தில் இருக்கட்டும், எதனா ஒரு இடத்துல ஒரு மணி மண்டபம் ஒரு சிலை வச்சா இங்கே தெலுங்கு மக்கள் எல்லாருக்குமே இதை தெலுங்கு பண்ணதுக்கு நன்றியாக இருக்கும்.
ம். ஸோ உண்மையிலேயே உங்களோட ஆசைப்படி பாலையா அவர்களுக்கு சென்னையில் ஒரு மிகப்பெரிய ரேம்ப் வாக் மாதிரி ஒன்று மெரினா பீச்சில் நடக்கணும், அவரோட ரசிகர்கள் எல்லாம் அதை கொண்டாடணுங்கிறதான் எங்களோட ஆசை. நடக்கும், நடந்தே தீரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ இன்னொரு லாஸ்ட் கேள்வி என்ன இருக்குது அப்படின்னா, ரொம்ப முக்கியமான கேள்வி. உங்களோட அசோசியேஷன் பர்டிகுலராக அங்கே தெலுங்கு தேசத்தை சப்போர்ட் பண்ணுறாங்களா, இல்லை கட்சி ரீதியாக நீங்கள் வந்து ஒய்எஸ்ஆர் அவர் பக்கம் சப்போர்ட்டாக நிற்கிறீங்களா, இல்லை எங்களுக்கு எந்த கட்சி பாகுபாடெல்லாம் இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி நிற்கிறீங்களா? What is your stand?
Sir, present Tamil Nadu Telugu people society 3 ஸ்டேட்டுக்குமே நாங்கள் ஒர்க் பண்ணுறோம்.
ஆ. ம்.
பொலிட்டிக்கலாக பார்த்தீங்கன்னா ஆந்திரா இருக்கட்டும், தெலங்கானா இருக்கட்டும், தமிழ்நாடு ஸ்பெஷலி இதுக்கு தான் சப்போர்ட் பண்ணோம்.
ம்.
நாங்கள் பண்ணதில்லை.
சரி.
ஆந்திராவிலேருந்து சப்போர்ட் கேட்டாலும் அது ஒய்எஸ்ஆர்சிபியாக இருக்கட்டும், தெலுங்கு தேசம் பார்ட்டியாக இருக்கட்டும், யார் ஹெல்ப் கேட்டாலும் நாங்கள் பண்ணுவோம்.
ம். ம்.
இப்போது நம்ம பார்த்தீங்கன்னா ஒய்எஸ்ஆர்சிபியில் இப்போ சபாநாயகர், சாசன மண்டல சேர்மன் பொய்யா மோஷன் ராஜு அவர்கள் நம்ம சென்னை வந்தால் எனக்கு ஃபோன் பண்ணுவார், நம்ம வீட்டுக்கு வருவார், லஞ்செல்லாம் சாப்பிடுவார்.
ம். ஓகே. ம். ம். ம்.
வேறு friend with him closely.
okay. ம்.
அதே மாதிரி டிடிபிக்கு சார்ந்தவங்க சில பேர் எதனா ஹெல்ப் பண்ணால் என்ன கேட்பாங்க, நான் பண்ணுவேன்.
ம். ம். ம்.
ஸோ பொலிட்டிக்கலாக நான் இவங்க தெலுங்கு மக்களுக்கு சப்போர்ட்.
சூப்பர்.
அது ஆந்திரா இருக்கட்டும், தெலங்கானா இருக்கட்டும், கூகுளில் பார்ப்பாங்க.
ம்.
ஃபஸ்ட்டு இடமா நம்ம இருப்போம். சார் எனக்கு இந்த ஹெல்ப் வேணும், கம் I can do.
Okay.
என்கிட்ட இல்லை, எனக்கு தெரியாது, என்னால் முடியாதுன்ற வார்த்தை வராது.
வராது.
சாத்தியமான லீகலாக நல்லா சப்ஜெக்டாக இருந்தால் நான் சப்போர்ட் பண்ணுவேன்.
செம.
அதுக்குன்னு தப்பான சப்ஜெக்ட்டுக்கும் நான் போக மாட்டேன்.
சூப்பர்.
ஸோ என் பேர் நல்லா இருக்கணும், அது வளர்ந்து வளர்ந்து பெரிய லெவலில் போகணுன்னு தான் நான் பார்ப்பேன். என்னோட என்ஜிஓவில் கூட நிறைய பேர் சார் என்கிட்ட ஃபண்ட் இருக்குது, அதை போட்டுட்டு எனக்கு வந்து ஒயிட்டில் பண்ணி கொடுங்க அப்படின்லாம் கேட்பாங்க. க்ளீன், நம்ம காலர் க்ளீனாக இருக்கணும். நான் இன்னைக்கு வந்து எஸ்கேபடி உமன்ஸ் காலேஜில் என்னை கூப்பிட்டு பெஸ்ட் சர்வீஸ் அவார்டு கொடுத்தாங்க.
ம்.
அதே மாதிரி சென்னை கமிஷனர் ட்ரக் அவேர்னஸ் ப்ரோக்ராத்தில் அது ஒரு அவார்டு ரிசீவ் பண்ணேன்.
ம். ம்.
சில அவார்டுஸ் எல்லாம் என்னை தேடி தேடி வருது.
ம்.
அப்படி இருக்கும்போது நம்ம அவருக்கு எவ்வளோ க்ளீனாக இருந்தால் அவர் யாரோ ஒருத்தன் பணம் ஆசை காட்டி இப்படி பண்ண அப்படி பண்ணால் நான் மாட்டேன்.
ம். இந்த அங்கீகாரங்கள் தான் நம்மளை சந்தோஷப்படுத்துது, அடுத்த லெவலுக்கு புஷ் பண்ணும் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இது வரைக்கும் எனக்கு அவார்டு கொடுங்க அன்னைக்கு யாருமே என்னோட அசோசியேட் மெம்பர் யாரையும் கேட்டதில்லை.
ஆ.
அவங்களாம் ஃபோன் பண்ணி சாருக்கு வந்து நாங்கள் ஒரு அவார்டு கொடுக்கலான்னு இருக்கோம்.
இன்னொரு பேப்பர் கட்டிங் கூட நான் பார்த்தேன் ரீசெண்டாக, தெலுங்குல ஆந்திராவில் ஒரு பெரிய அவார்டு ஒன்று உங்களுக்கு ஒன்று கொடுத்துருந்தாங்க.
அது இப்போ நம்ம Civil aviation minister.
Civil aviation minister, ஆமா.
அவர் ஒன்று அவார்டு அவர் கூப்பிட்டு
அது என்ன அவார்டு அது? அது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
என்டிஆர், நம்ம என்டி ராமாராவ் சாரோட 100 year birthday celebration, 100 century செலிப்ரேஷனில் டெல்லியில் ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்கிற பிரமுகர்களை கூப்பிட்டு அவார்டு கொடுத்துருந்தாங்க. என்டிஆர் பெஸ்ட் சர்வீஸ் அவார்டாக எனக்கு கொடுத்துருந்தாங்க டெல்லியில்.
சூப்பர்.
அது ஒன்று ரிசீவ் பண்ணியிருந்தேன். ஸோ அது மாதிரி நம்ம கிஞ்சவரப்பு ராம்மோகன் நாயுடு, சென்ட்ரல் ஏவியேஷன் மினிஸ்டர், அவர் கூட கூப்பிட்டு பாராட்டியிருக்காங்க. ஸோ அது மாதிரி என்னை தேடி வரும்போது ரொம்ப ஹாப்பி. ஸோ அது இன்னும் பெரிய லெவலில் போகணும்னு சொல்லி அந்த கடவுளை நான் வேண்டிக்கிறேன்.
தேவராஜு சார், நீங்க இத்தனை நேரம் இன்டர்வியூல நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பேசுனீங்க, உண்மையில சூப்பர். ஆனா நீங்க தெலுங்கு பேசவே இல்லையே எங்கேயுமே. எங்களுக்காக தெலுங்கு, உங்களுடைய ஃபேன்ஸுக்காக, உங்களுடைய நலம் விரும்பிகளுக்காக சில விஷயங்கள் சொல்லுங்க.
Tamil Nadu Telugu people society తరపున చెన్నైలో దేవరకొండ రాజు ఉన్నాడు మీకోసం. మీకు ఆపద అంటే అండగా ఉన్నాడు ఈ రాజు. సో ఆంధ్ర, తెలంగాణ, తమిళనాడు ఎక్కడి నుంచి అయినా మీరు చెన్నైకి కానీ తెలంగాణ కానీ ఎక్కడైనా ఏ ఆపద ఉన్నా మన మెంబర్స్ వచ్చి ప్రతి ప్లేస్లో ఉన్నారు. మీకు ఏ ఆపద ఉన్నా అండగా ఈ దేవరకొండ రాజు మీకు ఉంటాడు.
எல்லா முயற்சியும் உங்களுடைய தெலுங்கு தேச மக்கள், சென்னையில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள், இங்கே இருக்கக்கூடிய தெலுங்கு மக்கள் எல்லாத்தோடைய ஆதரவும் உங்களுக்கு என்றைக்குமே உண்டு. நலம் விரும்பிகள் உங்களோட நலனுக்காக நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவோட நோக்கமே வந்து நீங்கள் செய்கிற நல்ல விஷயங்கள்லாம் மக்கள்கிட்ட போய் சேர்றது ஒரு பக்கம், என்னென்னலாம் நடந்திருக்குங்கிறத அழகாக புரிய வச்சுட்டீங்க, தெளிய வச்சுட்டீங்க.
Thank you. Thank you.
இன்னும் உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு VinuWin Videos சார்பாக, உங்களுடைய நல்ல நலம் விரும்பிகள் சார்பாக வாழ்த்துக்களும் நன்றிகளும்.
எனக்கு வின்னு வீடியோஸ்க்கு என்னோட வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். நன்றி.